அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் நிற்கிறது வந்து ரேணிகுண்டா, அதாவது இந்த ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ட்ரிப்பு நம்ம போயிட்டுருக்குறோம் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு அஸ்ஸாமில் இமயமலையின் அடிவாரம், அதாவது கன்னியாகுமரியிலேருந்து நாம் வந்து பரப்பிட்டு போயிட்டுருக்கோங்க. அது இப்போ வந்து அந்த ஆந்திராவில் இப்போ ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கு. அதாவது கிட்டத்தட்ட நான் கன்னியாகுமரியிலேருந்து சாயங்காலம், அதாவது மாலை 5:30 மணிக்கு எடுத்த ட்ரெயின் கிட்டத்தட்ட 3 நாள் போகும் இல்லையா? அது 1 2 3, 3 நைட்டு, அப்புறமா 2 பகல். அதான் இந்த இதெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த A2 இந்த ஏசி கோச்சில் தான் நாம் வந்து டிக்கெட் எடுத்துருக்குறோம். இப்போ ரேணிகுண்டா வந்து நல்ல பெரிய ஜங்ஷனுங்கிறதுனால இதில் என்ன பக்கத்தில் இந்த தண்ணி எல்லாம் பிடிக்கக்கூடிய இடம் ஒன்று இருக்குது பாருங்கள். தண்ணி வசதியெலாம் கொடுக்குறாங்க. அதில் வந்து 1 லிட்டருக்கு 5 ரூபா வசூலிப்பாங்க. நம்ம இல்லைன்னா 1 லிட்டர் 20 ரூபாய்க்கு நம்ம வாங்குவோம் இல்லையா? இது வந்து 5 ரூபா தான் வசூலிப்பாங்க. அந்த மாதிரி தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சு நமக்கு தேவையான தண்ணி ட்ரெயினில். அப்புறமா வேறு சாப்பாடெல்லாம் கொண்டு வராங்க நல்லா கேன்டீனில் இருந்து, அதில் எல்லாமே கிடைக்கிது. அப்புறமா ஏசி கோச்சில் கொஞ்சம் எல்லா வசதிகளும் தான் இருக்குது நல்லா. அது அது இந்த வண்டி எங்கே போகுதுன்னா டிப்ருகார் நான் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது லாஸ்ட் ஸ்டேஷன் வந்து டிப்ருகார்க் அப்படின்னு போட்டிருக்கு. கன்னியாகுமரியிலேருந்து டிப்ருகாட், அதாவது அஸ்ஸாமில் அந்த ட்ரெயின் வந்து போயிட்டுருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட இதான் லாங்கஸ்ட் ட்ரெயின் இந்தியாவில். லாங்கஸ்ட் ட்ரெயின் என்ன ட்ரெயின் கேட்டிங்கன்னா இந்த ட்ரெயின் தான், டிப்ருகாட் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், விவேக் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த சாப்பாடெலாம் எவ்வளோ நல்ல இதாக கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் எல்லாம் கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா? இதில் கொஞ்ச நேரமாக நிற்கிது ட்ரெயின். அதனால் நம்ம பார்த்துருக்கோம். அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த க்ளீனிங் பண்ணுறதுக்கெலாம் வராங்க பாருங்கள். நல்லா ஒரு ஒரு ஸ்டேஷன்லேயும் அந்த க்ளீனிங்லாம் நல்லா பெர்ஃபெக்டாக பண்ணுறாங்கங்க. உண்மையிலே அதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம். ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அவங்க அந்த மிஷின் கொண்டு வந்து பண்ணுறாங்க பாருங்கள். அந்த வேக்யூம் மிஷின் அதை கொண்டு வந்து அதை வந்து அந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் என்ன பார்த்தீங்களா, ஒரு கேர்ள் ஹவுஸ் கீப்பர், அப்புறமா ஒரு மேல் ஹவுஸ் கீப்பர், 2 பேரும். அப்புறமா இன்னொரு ஹவுஸ் கீப்பரும் உள்ளேருந்து அந்த இதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு 10 மினிட்ஸு அதாவது நின்னாலும் அதனுடைய அந்த க்ளீனிங் ஃபெசிலிட்டிஸை வந்து எவ்வளோ அழகாக கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து லாங்கஸ்ட் ட்ரெயின்ங்கிறபடினால ரொம்ப பெர்ஃபெக்டாக எல்லாம், அதாவது இந்திய அரசாங்கம் அருமையாக செய்துக்கிட்டு இருக்கிறத நினைக்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறமா உள்ள சாப்பாடும் கேன்டீனில் ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டினது தான். இந்த 1.5 லிட்டர் தண்ணி வந்து 5 ரூபா தான். ஆனால் அதை வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒருத்தங்களுக்கு பிடிச்சி கொடுக்குறாங்க, எல்லோரும் வாங்குறாங்க. அதுலேருந்து வேறு அந்த கச்சடா எடுக்கிற